இதுவரைக்கும் ஏகப்பட்ட கஷ்டத்திலிருந்து பாதிக்கப்பட்டுட்டு வந்த சிம்மராசி அன்பர்களுக்கு பிறக்க போகும் புத்தாண்டு உங்களுக்கு எப்படி அமைய போகிறது? இந்த வருடத்தின் கிரக நிலைகள் இதுவரைக்கும் பட்ட கஷ்டங்களுக்கு ஏதாவது பலன் கொடுக்குமா, இல்லை பட்ட கஷ்டங்களும் துன்பங்களும் தொடருமா அப்படிங்கிற ஒரு பதட்டமான ஒரு நிலைமை இந்த சிம்மராசி அன்பர்களோட மனதில் ஓடிட்டு தாங்க இருக்கும். இந்த புத்தாண்டு பிறகு இன்னும் கொஞ்சம் சில நாட்களே இருக்கிறதுனால இந்த வருடத்தில் உங்களுக்கு ஏற்படும் கிரக நிலைகள் மூலம் என்ன மாதிரியான விஷயங்கள் சாதகமாக அமையும், என்ன மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு எதிராக இருக்கும், அந்த எதிரான வாய்ப்புகள்ல இருந்து தப்பிக்க நீங்கள் என்ன பண்ணணும் அப்படிங்கிற முழுமையான தகவலையுமே உங்களுக்காக நாங்கள் இந்த பதிவில் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமையுங்க. அதனால் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த சிம்மம் ராசி அப்படின்னு சொன்னாவே உங்களோட ராசி அதிபதி சூரிய பகவான். ராஜ கிரகமாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் உங்களோட ராசி அதிபதியாக இருக்கிறதுனால இவங்க எப்பொழுதுமே ராஜபோகத்தோட இருக்கணும்னு விரும்புவாங்க. நீங்கள் ஒரு முடிவு எடுத்துட்டீங்கன்னா எந்த காரணத்தை கொண்டும் அதை மாற்றிக்க மாட்டீங்க. உங்களோட மேல் அதிகாரியே சொன்னால் கூட ஒரு வேலை சரின்னு எடுத்து செய்ய ஆரம்பிச்சிட்டா அந்த விஷயத்துலேருந்து மாற மாட்டீங்க. அதாவது எந்த காரணத்தை கொண்டுமே நீங்கள் எடுத்த முடிவை மாற்றிக்கொள்ள மாட்டீங்க அப்படிங்கிறது தான் உண்மை. மாற்றிக்குவீங்க அப்படிங்கிறது உங்களோட அகராதியிலேயே இருக்காது. உங்களோட சிந்தனை, சொல், செயல் எல்லாத்துலேயுமே வேகம் காட்டக்கூடியவங்களா இருப்பீங்க. இந்த சிம்மம் ராசி உங்களோட ஒரு இயல்பிலேயே ஒரு கம்பீரமான தோற்றம் இருக்கும். பின்னால் இருந்து குறை கூறுறதும் உங்கள் கூட இருந்துக்கிட்டே துரோகம் செய்கிறதும் உங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. அந்த நபர்களை உங்களோட வாழ்க்கையிலிருந்து வெறுத்தே ஒதுக்கிடுவீங்க. ஏன்னா இந்த நிறைய சிம்மராசி அன்பர்கள் கிட்ட இருக்கிற ஒரு பொதுவான குணம் என்ன தெரியுமாங்க? மூன்று நட்சத்திரம் இருந்தாலுமே துரோகம் செய்கிறது பிடிக்கவும் பிடிக்காது. இவங்களுக்கு யாராவது துரோகம் செஞ்சுட்டாங்கன்னா அவங்களோட வாழ்க்கையில இவங்களுக்கு மன்னிப்பே கிடையாது. இந்த ராசிக்காரங்களுக்கு ரெண்டாம் இடமான த தனம் குடும்ப வாக்குஸ்தானத்துக்கு அதிபதியா புதன் பகவான் வரும் பொழுது பணத்திற்கு குறைவு இருக்காதுங்க. ஆனா கையில தங்காதபடி செலவு தொடர்ந்துகிட்டே இருக்கும். புதன் பேச்சுக்கு அதிபதி அப்படிங்கிறதுனால யோசித்த கணமே என்ன விஷயம் யோசிக்கிறீங்க, நான் மற்றவங்க சொல்ற விஷயத்துல இருக்கக்கூடிய சரி எது தவறு எது அப்படின்னு சொன்ன உடனே பளிச்சுன்னு அதற்கான தீர்வு சொல்லக்கூடியவங்களா இருப்பீங்க. எவ்வளவு தீர்வு சொன்னாலும் என்னங்க, கடந்த காலத்துல அதாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, இருபத்தி ரெண்டு, இருபத்தொன்னு இந்த நாலு வருஷமா நான் பட்ட கஷ்டம் கொஞ்சமா நஞ்சமா, நீங்க நான் சொல்ற மாதிரிலாம் இல்லை அப்படின்னு சொல்றது புரியுது. ஆனா இது எல்லாமே உங்களோட ராசி அதிபதியை பொறுத்து உங்களோட குணாதிசயம் மாறுபட்டு காணப்படும். இவ்வளவு நாள் பட்ட கஷ்டங்களுக்கு பலனா இந்த வருஷம் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இதுவரைக்கும் ஏகப்பட்ட கஷ்டத்தினால பாதிக்கப்பட்டு வந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல முதல் ஒரு கொஞ்சம் காலகட்டம் நீங்க கவனமாக தாங்க இருக்கணும். இப்ப இருக்கிறத விடவே இன்னுமே கவனமா இருக்கிறது ரொம்பவும் அவசியம். ஆனா அதற்கு பிறகு ஒரு மே மாசம் வரைக்கும் தாங்க கவனத்தை நீங்க கையாளணும். அதற்கு பிறகு உங்களை அடிச்சுக்கவே ஆள் இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு முக்கிய மாற்றம் உங்களோட வாழ்க்கையில நடக்க போகுது. இந்த புத்தாண்டு சிம்ம ராசி அன்பர்களுக்கு எல்லா விதமான பலன்களையுமே கொண்டு வந்து சேர்க்கப்படுது. எந்த விஷயத்துல நீங்க கவனமா இருக்கணும், என்ன மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு எல்லா விதமான பலன்களையும் கொண்டு வந்து தரப்போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். சிம்ம ராசி அன்பர்களுக்கு இனிதாங்க உங்களோட ஆட்டம் ஆரம்பிக்க போகுது. இந்த வருஷம் ஒரு ஸ்பெஷலான வருஷம். ஏன்னா இந்த வருடம் மூன்று பயிற்சிகள் நடக்க போகுது. சனி பயிற்சி மார்ச் மாதத்திலையும், குரு பயிற்சி மே மாதத்திலையும், அதை தொடர்ந்து அதே மாதத்துல ராகு கேது பயிற்சியும் வரப்போகுது. இந்த மூன்று பயிற்சிகளுமே சில ராசிக்காரர்களுக்கு அற்புதமான பலன்களை அள்ளித்தரும் வகையில அமைஞ்சிருக்கு. அந்த வகையில சிம்ம ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் போன வருஷத்தை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது இந்த வருஷம் நிறைய நன்மைகள் உண்டாகும். ஆனாலும் மே மாதத்துக்கு பிறகு பல்வேறு யோகங்களை அள்ளித்தர போகுது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உங்களுக்கு. ஏழாம் இடத்துல சனி உட்காரும் பொழுது கணவன் மனைவிக்குள் இருந்த பிரச்சனை, மற்றவங்க மூலியமா தொழில் விஷயத்தில் ஏற்பட்டிருந்த பிரச்சனைகள், கணவன் மனைவியின் உடல் நலத்துல இருந்த கோளாறுகள், குடும்பத்துல ஒரு நிம்மதி இல்லாத சூழ்நிலை இருந்திருக்கும், அந்த குடும்ப சண்டை, இது எல்லாமே கடந்த காலகட்டத்துல நடந்திருக்கும். இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே மாற்றம் கொண்டு வரக்கூடிய வருடமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உங்களுக்கு அமையும். லாபஸ்தானத்துல குரு அமரப்போவதனால உங்களோட நண்பர்கள் மூலம் உங்களுக்கு நன்மைகள் உண்டாகும். உங்களோட பிள்ளைகள் உங்களோட சொல்படி உங்களோட பேச்சை கேட்டு நடப்பாங்க. அவங்களோட செயல்களுமே உங்களுக்கு மனதிற்கு ஒரு இன்பத்தை கொடுக்கும். குழந்தைகளுக்கு நன்மை ஏற்படும் ஒரு வருடம். மூத்தவர்களுக்கு நன்மை உண்டாகும். இதுவரைக்கும் இருந்த மருத்துவ செலவுகள் குறைந்து காணப்படும். நிறைய பேருக்கு பதவி உயர்வுக்காக காத்துட்டு இருக்கிறவங்களா இருந்தா நீங்க நினைச்ச பதவியை அடைவதற்கான ஒரு வாய்ப்புமே இந்த வருடம் அமையும். பதவி உயர்வு உண்டாகும். பாராட்டு மழை பொழியும். மாலைகள் தேடி வரும். பெரிய பெரிய பட்டப்படிப்புகள் படிப்பதற்கான வாய்ப்புமே அமையும். மே மாதத்திற்கு முன்னாடி வரைக்கும் நீங்க ரொம்பவுமே கவனமா இருக்கணும். மே மாதத்துக்கு பிறகு இந்த வருடம் அப்படியே ஒரு சூப்பரான வருடமா இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு அமைய போகுது. குரு பகவானோட மாற்றம் ஒரு அற்புதமான பலன்களை அள்ளித்தரும் அப்படின்னே சொல்லலாம். உங்களுக்கு ஸ்வர்ண கவசம் போல நின்று உங்களை காக்க போகிறார் குரு பகவான்.
குரு பகவான் பார்வையால உங்களோட வாழ்க்கையே மாறப்போகுது. லாபஸ்தானத்துல குரு பகவான் வந்து அமரும் பொழுது மிகப்பெரிய மரியாதையும் உங்களுக்கு கிடைக்குங்க. உங்களோட வாழ்க்கையில நிறைய மாற்றங்களும் உண்டாகும். நீங்க நினைச்சு கூட பார்த்திருக்க மாட்டீங்க உங்களோட வாழ்க்கையில இப்படியான வாய்ப்புகள் கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. பதினோராம் இடத்துல குரு உட்கார்ந்தால்தான் இது போன்ற மரியாதை கிடைக்கும். குடும்பத்துல ஒற்றுமை, திருமணம், புத்திர பாக்கியம் எல்லாமே இந்த காலகட்டங்கள்ல உங்களுக்கு கிடைக்க குரு பகவான் உறுதுணையா இருப்பாரு. பலன்கள் நல்லதா கிடைக்கும் பொழுது இறை வழிபாடுமே சிறப்பான வாய்ப்பை பெற்றுக் கொடுக்கும். இந்த வருடம் உங்களுக்கு குரு பகவான் தான் சிறப்பான அம்சங்களை கொடுக்க காத்துட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். நீங்க குரு பகவான் வழிபாட்டை வியாழக்கிழமையில தொடருங்க. குரு பகவானுக்கு, அதாவது நவகிரகத்தில் இருக்கும் குரு பகவானுக்கு நீங்க சுண்டல் மாலை அணிவித்து வியாழக்கிழமையில நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வருவதன் மூலம் கிடைக்கக்கூடிய பலன்களிலிருந்து இன்னுமே கூடுமான சிறப்புகளை பெற முடியும். உங்களுக்கு குரு பகவான் பிடிக்கும் என்றாலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல குரு பகவானுக்கு போற்றி அப்படின்னு மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. அந்த குரு பகவானின் அருளால் உங்களோட வாழ்க்கையில ஏற்படும் மாற்றங்கள் நல்லதா இருக்க நாங்கள் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். குரு பகவான் பதினோராம் இடத்துல அமரும் பொழுது இதுவரைக்கும் பட்ட கஷ்டங்களுக்கு பலனாக பல வாய்ப்புகள் வந்து சேரும். நிம்மதி இல்லை, தூக்கம் இல்லை, பண கஷ்டம் அப்படின்னு ரொம்பவும் புலம்பிட்டு இருந்திருப்பீங்க. இந்த மாதிரியான சூழ்நிலைகள் எல்லாமே மாறும். அது மட்டும் இல்லாம திருமணம் நிறைய பேருக்கு கைகூடி வந்திருக்கும். கடைசி நேரத்துல ஏதாவது தடை தாமதம் ஏற்பட்டிருக்கும். தடை ஏற்பட்ட திருமணங்கள் கூடிய விரைவில் நடக்கும். அல்லது பெண் பார்த்துட்டு இருக்கோம், மாப்பிள்ளை பார்த்துட்டு இருக்கோம், சரியான வரன் கிடைக்கல அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு இருந்த சிம்மராசி அன்பர்களுக்குமே சரியான வாழ்க்கை துணை கிடைத்து உங்களோட வாழ்க்கையை ஆரம்பிக்க போகக்கூடிய ஒரு பொன்னான வருடமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அமைய போகிறது. அது மட்டும் இல்லாம சிம்மம் ராசியில் உள்ள மகம் பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வருடம் மிகப்பெரிய சிறப்பான நல்ல நல்ல யோகங்கள் உங்களோட வாழ்க்கையில உண்டாகும். நிறைய புது வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். சொல்லப்போனா உங்களோட லைஃப் ஸ்டைலே நல்ல மாற்றம் காணும். நல்ல பணம் காசு வந்தாலுமே நீங்க வெளியில போய் சொல்லிடாதீங்க. எட்டாம் இடத்துல மூன்று கிரகங்கள் உட்காரும் பொழுது உங்களுடைய வளர்ச்சி குறித்து நீங்க மற்றவங்க கிட்ட சொல்லும் பொழுது திருஷ்டி பட்டுடுங்க. உண்மையில தாங்க. அதனால பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை யார்கிட்டையுமே நீங்க சொல்லாதீங்க. ஏன்னா கடந்த காலகட்டத்தில் நீங்கள் பட்ட கஷ்டங்கள்ல இருந்து ஒவ்வொரு பாடங்கள் கற்றுக்கிட்டு இருந்திருப்பீங்க. எப்படி கடனை குறைக்கணும், எப்படி உங்களோட வாழ்க்கையில முன்னேறம் வரணும், முன்னேற்றி கொண்டு வரணும் அப்படின்ற மாதிரியான கனவுகள் கண்டு வச்சிருப்பீங்க இல்லையா? அந்த கனவுகளை எல்லாமே நனவாக்கும் வாய்ப்பாக இந்த வருடத்தை நீங்கள் உபயோகம் பண்ணிக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதம் வரைக்குமே ஒரு சில பிரச்சனைகளை உங்களுக்கு தொடர்ந்துட்டு தான் இருக்கும். ஏப்ரல் மாதத்திலிருந்து அஷ்டமத்து சனி ஆரம்பிக்கும் பொழுது சிறப்பான பலனை பெற முடியும். சிம்மத்தில் பிறந்த அரசியல்வாதிகள் கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. சிம்மம் என்றால் சிவகங்கை, சிதம்பரம் போன்ற பகுதியில் இருக்கும் அரசியல்வாதிகள் எல்லாமே கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. அரசு நிறுவனத்தில் பணிபுரியக்கூடியவங்க, அரசியல்வாதிகள், அது மட்டும் இல்லாம அரசாங்க வேலையில இருக்கக்கூடிய எல்லோருமே உங்களோட செயல்களில் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் செயல்படுறது நல்லது. எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலுமே உங்களோட தலையீட்டில் இருக்கணும். அதற்கான தீர்வு மற்றவங்களோட மூன்றாம் நபரின் தலையீட்டை அலுவலக பிரச்சனையிலுமே சேர்த்திக்காதீங்க. கூட இருக்கிறவங்க சிரித்து கொண்டே இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் உங்களோட வாழ்க்கையில் ஏற்படும் விளைவுகளுக்கு காரணம் அவங்களா கூட இருக்கலாம். கேது லக்கணத்திலையும் அஷ்டமத்தில் சனியும் ராகுவும் சூரியனும் சுக்கிரனும் அமர்ந்திருக்காங்க. இரண்டு முதல் மூன்று மாதங்களுக்கு நீங்கள் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். உங்களுடைய வீட்டில் இருக்கிறவங்க கிட்டேயுமே அவங்களோட உடல் நலனில் கட்டாயமாக ஏதாவது அவ்வப்போது பிரச்சனை வந்து சேரும். அதை நீங்கள் மருத்துவரிடம் அணுகி சரி செய்கிறது நல்லதாக இருக்கும். வண்டி வாகனங்களில் செல்பவங்க கொஞ்சம் கவனத்தோடு செல்லணும். பெண்கள் உடல் நலத்தில் கவனம் செலுத்துங்க. பெரியவங்களுமே உங்களோட உடல் நலத்தில் கவனம் செலுத்துறது நல்லது. சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் உடல் நலனில் உளவியல் பிரச்சனை ஏற்படாமல் இருக்கிறது நல்லது. அனுமன் கவசத்தை கேட்கறது நல்லது. வீட்டில் இருக்கிறீங்கன்னா வீட்டில் ருத்ராட்ச ஜப யோகம் செய்கிறதுமே சிறப்பாக இருக்கும். நீங்கள் நாமக்கல் சென்று நாமக்கல் ஆஞ்சநேயரை வழிபட்டு வருவதன் மூலம் கூடுதலான சிறப்பான பலன்களையும் பெற முடியும். என்ன நண்பர்களே, இந்த பதிவுல சிம்மம் ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் சாதகமாக இருக்கும், என்ன மாதிரியான விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும், கவனமாக இருக்கக்கூடிய விஷயங்கள்ல இருந்து விடுபட பரிகாரமாக நீங்கள் என்ன செய்யணும், இது போன்ற முழுமையான தகவலையுமே உங்களுக்காக இந்த பதிவில் நாங்கள் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறேன். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நண்பர்களே. நன்றி, வணக்கம்.